அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Asif kitchen. இன்றைக்கி ஒரு vlog பார்க்கலாமா? இது வந்து தேர்ஸ்டே அன்றைக்கி எடுத்தது தான். வழக்கம் போல் தேர்ஸ்டே அன்றைக்கி எதிர்த்து எல்லோரும் ஆஸ் யூஷுவல் பார்க்குற வேலை தான். எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நாஸ்தா செஞ்சுட்டு ஜாமான்லாம் கழுவிட்டு இன்றைக்கும் எதுவும் செய்ய வேணாம், நம்ம சிம்பிளாக முட்டை கிரேவி எதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா போடுற வெயிலுக்கு வெளியெல்லாம் போகவே முடியாது, அவ்வளோ ஒரு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துகிட்டு போய் உட்காந்தா என்னோடய ஹஸ்பண்ட் கேட்டார், என்ன இன்றைக்கி செய்ய போகிற அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி முட்டை கிரேவி தாங்க அப்படின்னேன். என்ன எப்போ பார்த்தாலும் முட்டை காய்கறின்னு சொல்லிகிட்ருக்க, நான் என்ன ஐயரா, எனக்கு இன்றைக்கி மீன் தான் வேணும்னு நின்றுட்டாரு. மீன் வேணுமா? மீன்லாம் இந்த வெயிலெல்லாம் போய் என்னாலலாம் வாங்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டேன் நான். நீ ஒன்றும் போய் வாங்க வேணாம், நானே உன்னைய கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் கூட்டி போய் மீன் கடையில் இறக்கி விட்டுட்டு, அதுவும் பொடி மீன் தான் வேணுமா. ஓகே, பொடி மீன்லாம் பசங்க சாப்பிடாதுங்களே, அதோட அவங்களுக்கு பொடி மீன் வாங்கிக்கிட்டு பசங்களுக்கு இறால் வாங்கிட்டேன். அடுத்து என்ன, அப்படியே காய்கறி கடைக்கு தான். காய்கறி கடைக்கு போயிட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு லொஹர் ஆயிடுச்சு. வாங்கியே சொல்லிட்டாங்க. அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக அதுக்கப்புறம் வேலை செய்ய ஆரம்பிக்கணுமே, அதான் நாலு பர்னர் இருக்கே, ஒன்று ஒன்றில் ஒன்று ஒன்று வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அரிசியை களைஞ்சி ஒரு பக்கம் வச்சுட்டேன், அது வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மீன் ஆய ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் ஒரு அடுப்பில் வச்சுட்டு மீனை எடுத்து சட்டியில் போட்டு மீன் ஆய ஸ்டார்ட் பண்ணேன்.
மீன் கடையிலே ஆஞ்சு வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அவங்க இவ்வளோன்னு மீனும் உனக்கு வீட்டில் வந்து ஆய முடியாதா, இதுக்கு வேறு நீ கடையில் நிற்பியா ஹாஃப் அன் ஹவர், எனக்கு கடைக்கு டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக பொருளுங்களெல்லாம் வாங்கிட்டு வந்து என்னை வீட்டில் தள்ளி விட்டு அவர் பாட்டு கடைக்கு போயிட்டார். ஓகே, இன்றைக்கி அவரோட டைம், அவர் சொல்கிறத நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீ உங்களில் எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி வெயிலில் போக பயந்துட்டு எதையோ ஒன்று இருக்கிறத ஆக்கி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கீங்க? நினச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீன் ஆயிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது, ஈஸி தான். இருந்தாலும் ஒரு சோம்பேறித்தனம் தான். அங்கே நின்றுட்டு வந்துட்டா ஆஞ்சிட்டு செஞ்சுட்டு வந்துட்டா வேறு கழுவி மட்டும் செஞ்சுக்கலாம்ல, அதனால தான். மீன் ஆய தெரியாதவங்க எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீன் அலசி முடிச்சாச்சு. அதுக்கடுத்து இறால் தான். இறால் ஆயிறது ரொம்ப சிரமமான விஷயம்லாம் கிடையாது, அதுவும் ஈஸி தான். நிறைய பேர் வந்து இறால் ஆயில வந்து தலையை வெட்டிட்டு வாலை எடுத்துட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு முதுகு தண்டை வந்து கத்தியை வச்சு அறுத்து அதில் உள்ள குடல் எடுப்பாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது, ஈஸியாக எடுத்துடலாம். அது தலையை வாலை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு முதுகு தண்டு பக்கம் இருக்குல்ல, அதில் கையை வச்சு இப்படி பிச்சிங்கனாலே அந்த குடல் வந்து வெளியே வந்துடும். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது அது. பாருங்கள், நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். மீன் இறால் ரெண்டுத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு அறுக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு மொதல் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு இறாலுக்கு தேவையான வெங்காயத்தை கட் பண்ணேன். ஆல்ரெடி இறால் தொக்கு வந்து சேனலில் போட்டிருக்கேன், வேணும்னா வந்து சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. நானே அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கட் பண்ணிகிட்டு இருந்த வெங்காயத்தை டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வெங்காயம் எகிரி குதித்து கீழே ஓடி போய் விழுந்துருச்சு. அட போங்கடான்னு சொல்லிட்டு எகிரி குதிச்ச வெங்காயத்தை நான் எடுக்கவே இல்லை, விட்டுட்டேன் நான் அப்படியே. ஃபஸ்ட்டு இறாலுக்கு வெங்காயத்தை நறுக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு அதுக்கு மீனானத்துக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாமே நறுக்கி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எல்லாமே நறுக்கி இறுக்கி ரெடி பண்ணி நம்ம வச்சுட்டோன்னா டக்கு டக்குன்னு அடுப்பில் வச்சு வேலையை முடிச்சிடலாம்.
மீனானத்துக்கு வந்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒன்றரை வெங்காயம் வந்து அரைக்கிறதுக்கு போட்டுக்கோங்க. பாதி வெங்காயம் வந்து தாளிப்புக்கு போட்டுக்கோங்க. மொத்தமாகவே ரெண்டு வெங்காயம் போதும். இதை வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொர கொரன்னு அரைங்க. ரொம்ப நைஸாக அரைச்சா டேஸ்ட் இருக்காது வெங்காயம். ரெண்டு தக்காளி பெரிய சைஸ் தக்காளியை எடுத்துகிட்டு பொடிசாக நறுக்கி அந்த மிக்சி ஜார்லேயே போட்டுக்கோங்க. நான் வந்து மிக்சி ஜாரில் தக்காளி நறுக்கி போடுறதுனால தக்காளி அரைக்க போகிறேன்னு நினச்சிக்காதீங்க. வேஸ்ட்டாக இன்னொரு பிளேட்டை இது பண்ண வேணாம், வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு தான் இந்த மிக்சி ஜார்லேயே நான் வந்து அறுத்து போட்டுக்கிறேன். எனக்கு நிறைய ஜாமானுங்க வேஸ்ட் பண்ணுறதெல்லாம் பிடிக்காது, அதனால் அதிலே அறுத்து போட்டுக்கிறேன். எவ்வளோ பொடிசாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடிசாக தக்காளி நீங்கள் நறுக்கிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து கீறி அதில் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து இறாலுக்கும் வெங்காயம் கட் பண்ணியாச்சு, மீனுக்கும் என்னென்ன கட் பண்ணணுமோ கட் பண்ணியாச்சு. இப்போ அங்கே போய் ரைஸ் வெந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். அவ்வளோதான், ரைஸ் வெந்துட்டாங்க. இறாலுக்கு தேவையான வெங்காயத்தை வந்து அதில் போட்டு அது ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும். ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. மீனானத்துக்கு மீனானத்துக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் சேருங்க. நல்லெண்ணெய் ஜாஸ்தி சேர்த்து ரீஃபண்ட் ஆயில் கம்மியாக சேர்த்துக்கோங்க, அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, கடுகுளுந்த பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. வீடியோலலாம் செய்கிறாங்களே அழகாக கருவேப்பிலை உருவி போடுறாங்களேன்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணேன். எனக்கு அது சரியாக வரல. பாதி வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த வெங்காயத்தை வந்து பொடிசாக நறுக்கி தாளிப்பில் சேர்த்துக்கோங்க. எல்லோரும் கட்டையில் டக்கு டக்குன்னு வெங்காயம் அறுக்கிறாங்க, அந்த மாதிரி எனக்கு வரவே வராது. கையில் கொடுத்தா எவ்வளோ வேணால் டக்கு டக்குன்னு நறுக்கிடுவேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காயம், பொடிசாக நறுக்கி வச்ச தக்காளி, பச்சை மிளகா, இதை வந்து இந்த டைமில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த தக்காளியில் உள்ள வெங் தண்ணி, வெங்காயத்தில் உள்ள தண்ணி, இது எல்லாமே நல்லா வற்றணும். வத்துற வரையும் வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டே கிண்டி விடுங்க. பாருங்கள், ஒரு பெரட்டு பெரட்டிட்டு மூடி வச்சுருங்க.
இன்னும் பாருங்கள், தக்காளி வெங்காயத்தில் உள்ள தண்ணியெலாம் இன்னும் கொஞ்சம் வற்றணும். அது வரையும் வந்து திருப்பி மூடி போட்டு திருப்பி நல்லா வேக வச்சுக்கோங்க. ஆ இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். தக்காளியில் உள்ள வெங்காயத்தில் உள்ள தண்ணியெலாம் சுத்தமாக இல்லவே இல்லை. இந்த டைமில் வந்து மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ரெண்டு டே டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள். நல்லா கேட்டுக்கோங்க, எல்லாமே டீஸ்பூன் தான் சொன்னேன். குழம்பு மிளகாத்தூள் மட்டும் டேபிள் ஸ்பூனுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அது மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாலாம் போட்டு கிண்டுட்டு கிண்டுற வரைக்கும் அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இல்லைன்னா மசாலா கரிஞ்சிரும். கரிஞ்சிட்டா மீனான டேஸ்ட் இருக்காது, கலரும் சேஞ்ச் ஆயிரும். இந்த டைமில் மசாலாக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கோங்க. மீனானத்துக்கு தேவையான தண்ணியை இதிலேயே சேர்த்துக்கோங்க. சேர்த்து உப்பை வந்து இப்போவே போட்டுக்கோங்க. நீங்கள் மீன் ஆனத்துக்கு தேவையான உப்பை இப்போ போட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஆனை கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு, கிண்டுறதெல்லாம் இப்போவே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மீன் போட்ட பிறகு கிண்டவே கூடாது. கிண்டுனா நல்லாவே இருக்காது, மீன் உடஞ்சிரும். அதே மாதிரி பொடி மீன் செய்யல எந்த காயுமே சேர்த்துக்காதீங்க. அப்போனாலும் மீன் உடஞ்சிரும், டேஸ்ட் இருக்காது. பாருங்கள், மீன் போட்டு தேவையான அளவு உப்பை போட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுட்டேன். மீன் போட்ட உடனே எப்போவுமே புளி ஊற்றாதீங்க, அப்போவும் டேஸ்ட் இருக்காது. இப்போ வந்து புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்குவோம். கரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு கொதி வந்த உடனே மீனுக்கு வந்து புளி ஊற்றுங்க. புளி ஊற்றிட்ட பிறகு ரொம்ப நேரம் மீனானத்தை கொதிக்க விடாதீங்க, அப்போவும் நல்லாவே இருக்காது, கடுத்து போன மாதிரி ஆயிரும். புளி ஊற்றிட்டு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க வைங்க போதும். எல்லாமே வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க இது எல்லாமே. ஓகே, எல்லாமே மீனான ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருச்சு. மல்லித்தழை போட்டு மீனான முடிஞ்சு லோ ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிட்டு எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அப்பாடான்னு சொல்லிட்டு போனால் வச்சான் பாரு ஆப்பு மாதிரி கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கையில எங்கள் வீட்டுக்கார் வந்தார். என்னை ஒரு முறை முறைச்சார். நீ திட்டி திட்டி மீன் ஆக்கியிருப்ப, அதனால தான் சொல்லிட்டு கரண்ட் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கோவமாக இருந்தார். சரி சரி கோவப்படாதீங்க, மேலே போங்க, நான் வந்து கொண்டு வரேன்னு சொல்லிட்டு என் தங்கச்சி வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டேன்.
சரி, அங்கே போய் எல்லாமே சர்வ் பண் சர்வ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே என் தங்கச்சி வந்து பீன்ஸ் பொரியல் செஞ்சு வச்சுருந்தா. சரியான அல்டிமேட்டாக இருந்துச்சு. அது எப்படி ரெசிபின்னு கேட்டு உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து அப்லோட் பண்ணுறேன். நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து ட்ரிங்கல்னு ஒரு பூனை இருக்குது. நாங்கள் வளர்க்குற பூனை தான் அது. நாங்கள் எல்லாருமே மீன் சாப்பிட்டோம். ட்ரிங்கலுக்கு வந்து முல்லை கொடுத்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ முன்னாடி ஃபாஸ்ட்டாக போய் உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் உங்களுக்காக ரொம்ப துவா செய்கிறேன், நீங்களும் எங்களுக்காக ரொம்ப துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.